நீங்க தான் ஆலயம். இது ஆலயங்கள் கூடி வருகிற ஒரு இடம். ஹல்லேலூயா. நீங்க ஆலயம், நான் ஆலயம். நம்மளதான் அவர் தங்கி இருக்கிறார். நீங்களே அந்த ஆலயம்னு சொல்றாரு. நீங்களே அந்த ஆலயம். பாருங்க, நம்ம நினைச்சுக்க கூடாது ஆலயம்னா சர்ச்சுக்கு போகும்போது மட்டும்தான். நல்ல அழகா நிறைய பேர் ஒயிட்ல வந்திருக்கீங்க இன்னைக்கு கம்யூனியன்னால. இல்ல இல்ல எப்பவுமே அப்படிதானா பாஸ்டர்? எப்பவுமே. Praise the Lord. அப்போ இந்த வெள்ளை உடை என்பது ஒரு அடையாளம். எதற்கு? நம்முடைய இருதயமும் வெள்ளையாய் இருக்கிறது, பரிசுத்தமாய் இருக்கிறது என்பதற்கான ஒரு அடையாளமா தான் நம்ம என்ன பண்றோம், வெள்ளை உடையை நம்ம அதிகமா விரும்பி அணிகிறோம் இல்லையா? ஆலயத்துக்கு வரும்போது வெண் உடையை நம்ம அணிகிறோம். அப்போ பிரியமானவர்களே, நம்ம வெளியில அடையாளத்துல மாத்திரம் வெண்மையா இருக்க கூடாது. அதை விட முக்கியமாய் இருதயத்தினுள்ளே, ஆவியினுள்ளே, ஆத்துமாவினுள்ளே நாம் வெள்ளையா இருக்கணும், பரிசுத்தமா இருக்கணும், அன்பா இருக்கணும், மன்னிக்கிற சுபாவம் உடையவர்களாய் இருக்கணும், நீதியாய் இருக்கணும், நியாயமாய் இருக்கணும். பெருமைகள், பொறாமைகள், பகைகள், கசப்புகள், விரோதங்கள், வைராக்கியங்கள், மார்க்க பேதங்கள், இச்சைகள், காம விகாரங்கள், அசுத்தங்கள், இது சிந்தையில கூட வரக்கூடாது. எல்லாவற்றையும் நம்மை விட்டு அகற்றி தூர தூக்கி எறிந்து போடுகிறவர்களாய் இருக்க வேண்டும். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. நீங்களும் நானும் தான் மலை மேல் வைக்கப்பட்ட பட்டணம். மலை மேல் வைக்கப்பட்ட பட்டணம் அது மறைவாக இருக்காது. குன்றின் மேல் வைக்கப்பட்ட விளக்கு நீங்களும் நானும் தான். அது அந்த குன்றின் மேல் இட்ட விளக்கு. நீங்க வேலை பார்க்கிற ஆபீஸ்க்கு வெளிச்சம் கொடுக்கணும். நீங்க இருக்கிற தெருவுக்கு நீங்க தான் வெளிச்சம். நீங்க இருக்கிற தெருவுக்கு நீங்க தான் உப்பு. அல்லேலூயா, அல்லேலூயா. மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான். மொத்தம் எத்தனை சுவிசேஷம்? 4 சுவிசேஷம். இன்னொரு சுவிசேஷம் இருக்கு தெரியுமா? யாரு? நான் தான் அந்த சுவிசேஷம். நீங்க தான் அந்த சுவிசேஷம். அல்லேலூயா. நீங்க வாழுகிற இடத்துல, நீங்க வேலை பார்க்கிற இடத்துல, அக்கம் பக்கத்தார் நடுவுல நீங்க சுவிசேஷமா இருந்துட்டீங்கன்னா போதும், உங்க பின்னாடியே உங்க பக்கத்து வீட்டுல இருக்கிறவங்க எல்லாம் ஆலயத்துக்கு ஓடி வந்துருவாங்க. அதை விட பெரிய ஊழியம் என்ன ஊழியம் சொல்லுங்களேன்.
ஊர் ஊரா போய் டிராக்ஸ் கொடுக்கலாம், வீடு வீடா போய் ஜெபம் பண்ணலாம். அதை விட பிரதான ஊழியம் நம்மிலிருந்து வெளிச்சம் பிரகாசிக்க வேண்டும். அல்லேலூயா. மத்தேயு எழுதிய நற்செய்தி நூல்ல 5, 6, 7 இந்த 3 அதிகாரமும் தினம் வாசிக்கணும். ஏன் தெரியுமா? அதுல இல்லாத கட்டளையே கிடையாது. அதுக்கு பேர் தான் மலை பிரசங்கம், செர்மன் ஆன் the மவுண்ட்னு சொல்லுவாங்க. தினம் வாசிக்கணும். நீங்க இந்த அதிகாரங்களை வாசிச்சீங்கன்னா அதுல இருக்கிற கட்டளைகள் இயேசு சாமி சொல்லி கொடுத்திருக்கிறாரு, என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது. அதுல இருக்கிற அந்த 5, 6, 7 அதிகாரங்கள்ல இருக்கிறதின்படி நடக்கிறதுக்கு நீங்க உங்களை ஒப்பு கொடுத்துட்டீங்கன்னா போதும், உங்க வாழ்க்கை மாறிடும், உங்க வார்த்தை மாறிடும், உங்க நடை உடை பாவனை மாறிடும். நீங்க இயேசுவை போல மாறிடுவீங்க. நீங்க இயேசுவை போல மாறிட்டா என்ன நடக்கும்? நீங்க போய் அப்படி தலையில யார் தலையாவது கை வச்சு ஒரு சின்ன ஜெபம் பண்ணுவீங்க, பிசாசு அவங்கள விட்டு ஓடிரும். நீங்க போய் அந்த அம்மா வீட்டு முன்னால நின்னு, ஆண்டவரே பாவ ஆண்டவரே, இந்த அம்மா காய்ச்சல்ல கஷ்டப்படுறாங்க ஆண்டவரே, உங்களுக்கு ஒரு சுகந்தாங்க சொல்லிட்டு இப்படி வர்றதுக்குள்ள பின்னாடி ஓடி வருவாங்க. ஏம்மா என்னம்மா பண்ணுன, காய்ச்சல் சரியாயிருச்சு. அல்லேலூயா. இந்த உலகம் தவித்து கிடக்கிறது. இந்த உலகம் தன்னை விடுவிக்கிறதுக்கு யாராவது கிடைக்க மாட்டாங்களான்னு வாடி போய் கிடக்கு. பிரசவ வேதனை படுற மாதிரி ஒரு வேதனையில இருக்கு. யாரு இந்த உலகம்னா யாரு? அம்மா உங்க பக்கத்து வீட்டுக்காரங்கம்மா, உங்க எதிர் வீட்டுக்காரங்க. அவங்க ஏன் உங்க மேல எரிச்சல் ஆகுறாங்க தெரியுமா? அவங்க ஏன் உங்க கூட சண்டை போடுறாங்க தெரியுமா? நல்ல கவனிங்க. அந்த வீட்டுக்கு வெளிச்சம் கொடுக்கறதுக்காக தான் உங்களை ஆண்டவர் அந்த இடத்துல வச்சிருக்கிறாரு. அப்ப பிசாசு என்ன பண்றான்? பிசாசு என்ன பண்றான்? நீங்க அவங்களுக்கு வெளிச்சமா இருக்க கூடாது. அப்ப என்ன பண்றான்? உங்களுக்கும் அவங்களுக்கும் நடுவுல பிரச்சனைய கொண்டு வர்றான். இந்த தந்திரத்தை நீங்க புரிஞ்சுக்கிறணும். அதாவது ஒரு ஆபீஸ்ல நீங்க வேலை பாக்குறீங்க, இல்ல அதை கூட விடுங்க, உங்க பிள்ளை ஒரு பெரிய மெடிக்கல் காலேஜ் சீட் கிடைச்சிருச்சு, இன்ஜினியரிங் காலேஜ் சீட் கிடைச்சிருச்சு, ஃப்ரீ சீட்டு. உங்க பிள்ளைய அந்த பெரிய பெரிய ஆட்கள் படிக்கிற ஒரு காலேஜ்ல உங்க பிள்ளை சேர்ந்துருச்சு.
அப்போ உங்க பிள்ளை மேல ஏதோ ஒரு குற்றச்சாட்டு, காலேஜ்ல இருந்து கூப்பிட்டு விடுறாங்க உங்களை. அங்க போய் நீங்க என் பிள்ளை யாருன்னு தெரியுமா, நீ எப்படி அப்படி சொல்ல போச்சு, நீ வேணாம், உன் காலேஜ் வேணாம், உன் சீட்டு வேணாம், நான் என் பிள்ளைய நான் கூப்பிட்டு போறேன் அப்படி யாராவது சொல்லுவீங்களா? சொல்ல மாட்டோம்ல. நிஜமாவே பிள்ளை மேல குற்றமே இல்லைன்னா கூட என்ன செய்வோம்? அங்க போய் அடங்கி ஒடுங்கி பவ்யமா கை கட்டி வாயெல்லாம் மூடிட்டு என்ன செய்வோம்? ஐயா, என் பிள்ளை மேல ஏதாவது தப்பு இருந்தா மன்னிச்சிடுங்க, நான் மன்னிப்பு கேட்கிறேன், என் பிள்ளைதான் என் குடும்பத்தை காப்பாத்தும் நம்பி இருக்கிறேன்யா, நாங்க கஷ்டப்படுறோம்யா, என் பிள்ளை நல்லா படிச்சு வந்துட்டான்னா என் குடும்பத்துக்கு ஒரு விளக்கா இருப்பான்யா, நீங்க தயா தயவு பண்ணணும், சீட்டு கொடுத்தீங்க இல்லையா, எப்படியாவது மன்னிச்சிருங்கய்யா, நான் வேணா உங்க காலில் கூட விழுறேன்யா. சொல்லுவோமா சொல்ல மாட்டோமா? சொல்லுவோமா சொல்ல மாட்டோமா? ஒரு உலக பிரகாரமான ஆசீர்வாதத்துக்காக நல்லா இருக்கணும், பிள்ளைங்க நல்லா இருக்கட்டும், அப்படிதான் இருக்கணும், அங்க போய் சண்டை போட்டுட்டு இருக்க கூடாது. ஆனா ஒரு உலக பிரகாரமான காரியத்துக்கு ஒரு மனிதனுடைய காலில் கூட விழுவதற்கு நம்ம ஆயத்தமா இருக்கிறோம்னா, என் பக்கத்து வீட்டுல இருக்கிற அம்மாவை ஐயாவை பரலோகத்துக்கு கூட்டிட்டு போறதுக்காக எவ்வளவு வேணா அவங்ககிட்ட இறங்கி போறதுக்கு நீங்களும் நானும் தயாரா இருக்கணும். எவ்வளவு வேணா துன்பத்தை சகிச்சுக்கிறதுக்கு நீங்களும் நானும் தயாரா இருக்கணும். அவங்க பெருக்கி நம்ம வீட்டு முன்னால குப்பையை தள்ளி விட்டா என்ன? நம்ம வீட்டு குப்பையை அள்ளும் போது அந்த வீட்டு குப்பையும் சேர்த்து அள்ளி போடுங்க. ஒரு வாரம் அள்ளி போடுங்க, 2 வாரம் அள்ளி போடுங்க. ஒரு நாள் அந்த அம்மா எந்திரிக்கிறதுக்கு முன்னால நீங்க எந்திரிச்சு அவங்க வீட்டையும் பெருக்கி அவங்க வீட்டு வாசலையும் பெருக்கி எல்லா குப்பையும் சேர்த்து அள்ளி போடுங்க. அதுதான்மா கிறிஸ்தவ அன்பு. அந்த அம்மா உங்ககிட்ட ஓடி வரமாட்டாங்களா? அவங்க உள்ள குத்தாதா? அவங்க தலையில அக்கினி அள்ளி போட்ட மாதிரி இருக்காதா? இதுதான் இயேசு சாமி சொல்லி கொடுத்திருக்கிறாரு. மத்தேயு 5, 6, 7 வாசிச்சு பாருங்க. 39ஆம் வசனம், நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், தீமையோடு எதிர்த்து நிற்க வேண்டாம். தீமையோட எதிர்த்து நிக்காதீங்க. மத்தவங்க உங்களுக்கு விரோதமா என்ன பண்ணினாலும் அவங்களோட மாம்சத்துல எதிர்த்து நிக்காதீங்க. அவங்களுக்கு நன்மை செய்யறதின் மூலமா ஆவியில எதிர்த்து நில்லுங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. நல்ல கரங்களை தட்டி அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம் நம்ம செய்ய மாட்டேங்கிறோம் கிறிஸ்தவங்க. பகைக்கிறதுக்கு பகைக்கிறோம், வெறுத்தா வெறுக்கிறோம், விரோதிச்சா விரோதிக்கிறோம். அவங்க ஒரு வார்த்தை சொன்னா நம்ம 10 வார்த்தை பேசுறோம்.
அவங்க ஒரு கன்னத்துல அரைஞ்சா அவங்க நம்ம 2-4 முறை அரைஞ்சிட்டு வந்துடுறோம். ஆண்டவர் என்ன சொன்னாங்க? தீமையோடு எதிர்த்து நிற்க வேண்டாம், ஒருவன் உன்னை வலது கன்னத்தில் அறைந்தால் அவனுக்கு மறு கன்னத்தையும் திருப்பி கொடு. ஆண்டவரோட கட்டளை அது, யோசனை இல்ல. யோசனைனா என்னது? அட்வைஸ். நம்மகிட்ட யாராவது வந்து கேக்குறாங்க, ஐயா பிள்ளை +2 முடிச்சிருக்கிறான், அம்மா அவனை என்ன படிக்க வைக்கலாம்? நீங்க யோசனை சொல்வீங்க, என்ஜினியரிங் படிக்க வைப்பா, இப்ப அதுக்கு நல்ல ஃபியூச்சர் இருக்கு, உன்னால காசு கட்ட முடிஞ்சா கம்மி காசுல கூட காலேஜஸ் இருக்கு, படிக்க வை. இது யோசனை. கட்டளைன்னா என்ன தெரியுமா? எப்பா நான் ஒரு காலேஜ் சொல்றேன், அங்கதான் நீ அவனை படிக்க வைக்கணும், அதுக்கு பேரு தான் கட்டளை. அதை மீறக்கூடாது. கட்டளைன்னா என்ன தெரியுமா? நீங்க ஒரு ஆபீஸ்ல வேலை பாக்குறீங்க, அந்த ஆபீஸ்ல சொல்றாங்க காலையில 9 மணிக்கு நீங்க இருக்கணும், மாசத்துல 3 முறை வேணுமானா 9:05 வரைக்கும் வரலாம், அதுக்கு பிறகு நீ 9:05க்கு மேல வந்தேனா, 4வது நாள் வந்தேனா உனக்கு அரை நாள் லீவு, அரை நாளைக்கு சம்பளம் வராது. அரை மணி நேரம் லேட்டா வந்தேனா நீ வராத, வீட்டுல இருந்துக்க, நீ வந்தாலும் உனக்கு சம்பளம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா அதுக்கு பேரு தான் கட்டளை. நம்ம போய் அங்க என்ன சொல்ல முடியாது, அதெல்லாம் இல்ல நான் 10 மணிக்கு தான் தினம் வருவேன் சொல்ல முடியுமா? சரிம்மா உன்னை 10 மணிக்கு வர்றதுக்கு எந்த ஆபீஸ்ல உன்னை வேலைக்கு சேர்த்துக்கிறாங்களோ நீ அங்க போ, எங்களுக்கு 9 மணிக்கு வர்றவங்க தான் எனக்கு வேணும் சொல்லுவாங்களா சொல்ல மாட்டாங்களா? அப்ப நம்ம விழுந்தடிச்சு ஓடுவோமா இல்லையா? ஓடுவோம். ஆண்டவர் சொல்றாங்க, இது கட்டளை, இது யோசனை அல்ல. ஒருத்தன் உன்னை வலது கன்னத்தில் அறைந்தால் நீ அவனுக்கு மறு கன்னத்தையும் திருப்பி காட்டு, இல்ல காட்டாம இரு, நீ அடி இல்ல அடிக்காம இரு அப்படி சொல்லல. இது கட்டளை, இது கமாண்டு, இது பிரமாணம். இப்படி இருந்தாதான் நீ இயேசு சாமிக்கு பிள்ளையா இருக்க முடியும், இப்படி இருந்தாதான் நீ பரலோகத்துக்கு வர முடியும். அவ்வளவுதான், சிம்பிள்.